அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு அரசியல் தேர்தல், தமிழர்களின் இன விடுதலை போராட்டம். இதுதான் அந்த காணொலியின் தலைப்பு. சரி, நான் உருவாக்கிய காணொலிகள்லயே மிக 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 முக்கியமான காணொலி இதாக தான் நான் கருத போறேன். ஏன்னா இந்த காணொலியில சில விஷ தகவல்களை நான் பரிமாற போறேன். மிக முக்கியமாக இந்த அரசியல் களம், தமிழ்நா தமிழர்கள் வந்து அரசியல் விடுதலை பெறணும் அப்படின்றதே நம்ம ஒருவேளை தவறாக கணிக்கிறோமோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டுச்சு. அதனால தான் இந்த காணொலியை நான் உருவாக்கணும். சரி, முதல்ல இதை ஏன் நான் தவறாக க கணிக்கிறேன் அப்படின்றதுக்கு முன்னாடி சில சான்றுகள் தரவுகள்லாம் நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறம் காணொலியில கடைசி இறுதியில் அதை பற்றி பேசுவோம். தமிழ் இனம் அப்படின்றது ஐநூறு வருட காலமாக அடிமைப்பட்டு இருக்கின்ற ஒரு இனம். சரிங்களா? இதை நல்லா புரிஞ்சுக்கணும் நாம. ஏன்னா ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியான்ற நாட்டை அடிமைப்படுத்துறாங்க. ஆனா இந்தியான்ற நாடு சுதந்திரம் பெற்றுடுச்சு இல்லையா? ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நம்ம சுதந்திரம் பெற்றுட்டோம். ஆனா ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியான்ற நாட்டை அடிமைப்படுத்துவதற்கு முன்னர் இங்கு வந்த இந்த தெலுங்கு விஜயநகர படைத்தலைவர்கள் நம்மை அடிமைப்படுத்தி ஐநூறு வருடங்களா அடிமைகளா வச்சிருக்காங்க. அப்ப நாம அவங்க கிட்ட இருந்து விடுதலை பெற்றுட்டோமா? இதான் என்னோட முதல் கேள்வி. இந்த கேள்வியை கேட்டுட்டு இந்த இந்த கூட்டம் இருக்குல்ல, இந்த விஜயநகர கூட்டம், அவங்க தமிழ்நாட்டுக்கு மட்டும் போகல, ஈழத்துக்கும் போயிருக்காங்க. அங்க கண்டி நாயக்கர்னு ஒரு ஆட்சியும் செஞ்சிருக்காங்க. அப்ப இவர்கள் என்னென்ன வேலைகள் தமிழர்களுக்கு எதிராக இந்த மூன்று பேரும் சேர்ந்து செஞ்சிருக்காங்கன்றதை நம்ம பேச போறோம். இது ஏன் தோணுச்சு திடீர்னு அப்படின்னா, சமீப காலமாக என்னை அழைச்சி பேசுறவங்கள அது மிக முக்கியமான ஒரு ஐயா என்னை அழைச்சி பேசினாங்க. அவங்க என்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, அர்ஜுன், இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டுல போதை பழக்கங்கள் வந்து புழக்கம் வந்து அதிகமாயிடுச்சு. மிக முக்கியமா எட்டாவது படிக்கிற பசங்க கையில போதை பழக்கங்கள் அதிகமா இருக்கு அப்படின்னாங்க. நான் உடனே கேட்டேன், ஐயா அந்த எட்டாவது படிக்கிற பசங்களோட கையில போதை பொருட்கள் எப்படி அதிகமாச்சு அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன ஒரே ஒரு விடை என்ன அப்படின்னா, அங்க அங்க இருக்கிற ஆசிரியர்களே அந்த போதைப் பொருட்களை அவங்களுக்கு விற்கிறாங்க. அதாவது ஒரு அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருக்கிற ஆசிரியர்களே அந்த பசங்களுக்கு வந்து போதை பள்ளி இதை வந்து பொருட்களை வந்து விற்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டோன்னே எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. எனக்கு தெரிந்த ஒருத்தவங்க, அவங்க ரொம்ப காலமா ஒரு ஆசிரியராக இருந்தாங்க. அவங்க என்கிட்ட சொன்னது, இந்த முப்பது வருஷ அனுபவத்துல நான் சொல்றேன், இந்த அளவுக்கு போதை பொருட்கள் வந்து அதிகமா புழங்கி நான் பார்த்ததில்லை. ரொம்ப முக்கியமா பதினோராவது படிக்கிற மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இருக்கையில வந்து கடைசி இருக்கைக்கு போயிடுறாங்க. ஒரு கூட்டம் கூட்டமா இருந்துகிட்டு வெள்ளை கலர்ல ஏதோ ஒரு டேப்லெட், அது ஏதோ ஒரு பேர், அது என்ன பேருன்னு தெரியல, துளினால என்னமோ, அதை வாயில வச்சுட்டு எப்பயுமே போதையில இருக்காங்க. ஆசிரியர்கள் பாடம் நடத்துறது கடினமா இருக்கு, அவங்க கிட்ட போறதுக்கு பயப்படுறான்றாங்க. அப்ப இதெல்லாம் சிந்திச்சுக்கிட்டு இருந்தப்பதான் எனக்கு வேறு சில தகவல்கள்லாம் எனக்கு வந்து தொடர்பு படுத்தி பார்க்க முடிஞ்சிச்சு. அது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தமிழ் இனம் அழித்து முடிக்கப்படுகின்றது. ராஜபக்ஷ அப்படின்ற அந்த கொடுங்கோலன் வந்து நம்மள இனத்தை அழித்து கொன்று குவிச்சார். சரிங்களா? இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ராஜபக்சே நம்மளை கொன்று குவித்த பிறகு ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் நமது போர் முடிவுக்கு வருகின்றது, தமிழினம் கொன்று குவிக்கப்படுகின்றது, இன அழிப்பு நடைபெறுகின்றது. அக்டோபர் மாதம் ராஜபக்சே திருப்பதி கோயிலுக்கு சாமி கும்பிட வர்றார். இது ஏன் அப்படின்ற கேள்வி எனக்கு ரொம்ப நாளா மனதில் அரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு வந்து இவங்க சொன்னாங்க, கண்டி நாயக்கர்கள் அவங்க அந்த நாயக்கர்கள் தான் தசநாயக்கே ராஜபக்சே அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க அப்படின்ட்டு. அதை உறுதிப்படுத்துற மாதிரி ஒரு செயல் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடக்கல. ரொம்ப முக்கியமா உதயநிதி ஸ்டாலினின் வருகைக்கு பிறகுதான் அதெல்லாம் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் அண்ணனோட வருகை வந்து திராவிடத்தை தூக்கி நிறுத்தும் அப்படின்றாங்க. ஆனா அது இல்ல, அவர் தான் அழிக்க போறது திராவிடத்தை. இது நடக்கும், இது நடக்கும், நீங்க பாருங்க. என்ன அப்படின்னா, இந்த தெலுங்கு மக்கள் இங்க இருக்காங்கல்ல தமிழ்நாட்டுல, இவங்களுக்கும் ஆந்திரால இருக்கிற அந்த அரசியல்வாதிகள், தெலுங்கு அரசியல்வாதிகள், தெலுங்கு தொழிலதிபர்கள், அந்த மக்களுக்கும் மிக முக்கியமா ஈழத்துல இருக்கிற இந்த கண்டி நாயக்கர்களுக்கும் தொடர்பு இருக்குங்க. அதை எதை வச்சு சொல்றேன்னா, ராஜபக்சே நம் இனத்தை கொன்று ஒழித்த உடனேயே ராஜபக்சேவை அங்க இருக்கிற அந்த திருப்பதி கோயிலுக்கு அனுப்பிச்சு வச்சது கருணாநிதியின் குடும்பமாக தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா, அவங்களுக்குள்ளார இருக்கிற அந்த தொடர்பை வச்சுதான் நான் சொல்றேன். ஏன்னா ராஜபக்சே ஆந்திரால இருக்கிற அரசியல் அதிகாரிகள் அவங்களெல்லாம் தொடர்பு கொண்டு பேசுறதுக்குள்ளார போதும் போதும் இருக்கும். ஆனா இங்க இருக்கிற நம்ம கருணாநிதி வீட்டு அந்த ஆட்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு அந்த ஆந்திரா தொழிலதிபர்கள், ஆந்திர அரசியல்வாதிகளோட எப்பொழுதுமே தொடர்பு இருந்திருக்கு. இதை நாம் புரிந்து கொள்ளாமல் அவர்களை நாம் ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சதன் விளைவு இந்த இடத்துல வந்து நிக்கிறோம். அப்ப ராஜபக்சே உறுதியாக கருணாநிதியின் குடும்பத்தின் மூலமாக தான் அந்த ஒரு திருப்பதி கோயில போய் அவர் தரிசனம் செஞ்சிருக்க முடியும். அடிக்கடி வரத்துக்கு காரணம் இவர்கள் கிட்ட இருக்கிற தொடர்பு. சரிங்களா? இதை நீங்க நம்பாம கூட இருக்கலாம். ஆனா இப்ப நான் இரண்டாவதா ஒரு முக்கியமான ஒரு சான்று ஒண்ணு தரேன். இன அழு அழிப்பு நடந்த உடனே அந்த அம்மையார் ஜெயலலிதா அவங்கள இவங்க பாப்பாத்தின்னு திட்டுவாங்க இல்லையா, அந்த பாப்பாத்தி என்ன பண்ணாங்கன்னா, அந்த அம்மா தமிழர்களின் உணர்வுக்கு மதிப்பளித்து அங்க இலங்கை கிரிக்கெட் அணி வீரர்கள் இங்க தமிழ்நாட்டில் விளையாடக்கூடாதுன்னு ஒரு தடை ஒண்ணு போட்டிருந்தாங்க. உங்க எல்லாருக்குமே நல்லா நினைவுல இருக்கும். அந்த அம்மா பாப்பாத்தின்னு இவங்க சொன்னாலும் ஒரு தமிழச்சி மாதிரி இருந்து மனதளவில் அவங்க இருந்து அங்க இருக்கிற அந்த இலங்கை அணி வீரர்கள் இங்க வரக்கூடாது, தமிழர்களுக்கு அது வந்து ரொம்ப க வருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அந்த ஒரு தடையை போட்டாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த விஜயநகர கூட்டத்தின் திராவிட ஆட்சியாளர்கள் ஐயா ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் ஆட்சிக்கு வந்த உடனே என்ன பண்ணாங்க, உங்களுக்கு நினைவுல இருக்கா? சிஎஸ்கேல அந்த சென்னை சூப்பர் கிங்ஸ்ல ஐபிஎல்ல மதிஷாவா அந்த ராணுவ வீரர், அந்த ஒரு இலங்கை வீரர், அந்த இலங்கை வீரரை கூட்டிட்டு வந்து இங்கு விளையாட வைத்தாங்க. உங்களுக்கு நினைவுல இருக்காது. மத்த எந்த கட்சிகளும் அதை பத்தி பேசல. ஆனா நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் மட்டும் அதை பத்தி பேசினாங்க. உங்களுக்கு நினைவுல இருக்கா?
இப்ப ஒரு நிமிடம் நம்ம நின்று பார்த்தோம் அப்படின்னா இந்த திராவிடர்கள் தமிழர்களை எப்படி மழுங்கடிக்க செய்கின்றார்கள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு உண்மை புலப்படும். அது என்ன தெரியுமா? யார் யாரெல்லாம் தமிழர்களை எதிர்க்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டிலே வாய்ப்பளித்து தமிழர்களுக்கு உணர்வுக்கு மதிப்பளிக்காமல் தமிழர்கள் உணர்வை அவர்கள் மழுங்கடிப்பார்கள். இது நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. இப்ப சமீபத்துல ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு ஒரு குழந்தை ஒண்ணு, அது குழந்தையா நடிச்சிச்சு ஒரு பெண். அந்த பெண் வந்து மலையாளத்துல இருந்துட்டு கேரளால இருந்து அந்த பெண் வந்து ஒரு பதிவு ஒண்ணு போடுறாங்க இந்த முல்லை பெரியார் அணைக்கு எதிராக. அந்த பெண்ணுக்கு என்ன வயதுன்னு கூட இல்லை, பதினஞ்சு வயசு இருந்திருக்கும். அந்த பொண்ணுக்கு என்னன்னு தெரியல. ஆனா அவங்க தமிழ் படங்கள்ல நடிச்ச பொண்ணு. அந்த பொண்ணு அப்படி பதிவை போட்டோன்னு நம்ம எல்லாம் பொங்கி எழுறோம். உடனே என்ன பண்றாங்கன்னா சில வருடங்கள் கழிச்சு இப்ப அந்த பொண்ணு கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆனோன்னு அந்த பொண்ணை கதாநாயகியா இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற திரை திரைப்படங்கள்ல நடிக்க வைக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப எப்ப எப்பெல்லாம் தமிழர்களுக்கான உணர்வுகள் எழும்பு எழும்புதோ அந்த உணர்வுகளை மழுங்கடிக்கணும்னு இந்த வேலையை அவங்க செய்வாங்க. அப்ப நம்ம ஊர்ல இலங்கை அணி வீரரை கொண்டு வந்து விளையாடக்கூடாதுன்னு போட்டிருந்த தடையை நீக்கிட்டு சிஎஸ்கே அணியில தமிழ்நாட்டுல ஒரு இலங்கை அணி வீரரை கொண்டு வந்து வச்சாங்க பாருங்க. அப்பவே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் இவங்க ராஜபக்சே குடும்பத்தோட பேசிக்கிட்டு இருந்திருக்காங்கன்னு. அப்ப தமிழர்களை கொன்றொழித்த ராஜபக்சே குடும்பத்தோட கருணாநிதியின் குடும்பம் பேசி கொண்டிருக்கின்றது. இதுதான் நடக்குது. அவங்க ராஜபக்சே குடும்பத்தோடையும் பேசுறாங்க, ஆந்திரால இருக்கிற அரசியல்வாதிகள் கூடயும் பேசுறாங்க. ஆந்திரால இருக்கிற அரசியல்வாதிகளும் தெலுங்கர்கள், தமிழ்நாட்டில் இருக்கும் திராவிடர்களும் தெலுங்கர்கள், அங்கு கண்டி நாயக்கர்களா இருந்து தமிழனை கொன்றொழித்தாலும் தெலுங்கர்கள். சரிங்களா? இப்ப இதுவும் நீங்க நம்பல. சரி வாங்க மூன்றாவது இதுக்கு போவோம். ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா, நம்மை கொன்றொழித்த இனத்தை கொன்றொழித்த அந்த ராஜபக்சேக்கு ஒருத்தர் விருது கொடுக்கிறார். யாரு? தமிழ்நாட்டுல சேர்ந்தவர், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தமிழர்கள். அவர் யார் அப்படின்னா பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்து ராம். இந்த இந்து ராம் வந்து இவருக்கு ராஜபக்சேக்கு விருது கொடுக்குறாரு. என்ன, எதுக்காக விருது கொடுப்பாங்க? என் இன இனத்தை, தமிழ் இனத்தை அழித்தவனுக்கு ஒருத்தர் கூட்டிட்டு வந்து விருது கொடுக்குறாரு அப்படின்னா அவர் யாரு? ஒரு கேள்வி உங்களுக்கு வருதுல. அப்ப ராமையை நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர் சொல்லுவாரு பார்ப்பானை எதிர்க்கணும், பிராமின்ஸ் அப்போஸ் பண்ணணும் அப்படின்னு ராம் பேசி கேட்டிருப்பீங்க. Oh, they are very dangerous பீப்புள்னு. ஏன் அப்படி பண்றாருன்னா, ராம் தன்னை தெலுங்கராக தெலுங்கராக தான் அடையாளப்படுத்திக்கிறார் தவிர அவர் பார்ப்பனார் அதிக அடையாளப்படுத்திக்கல. இவங்களுக்கு இந்த தமிழ்நாட்டுல தெலுங்கர்கள் பிறந்து விழறப்பயே அவங்க காதுல பார்ப்பானை திட்டு பார்ப்பானை திட்டுன்னு சொல்லி அவங்க பார்ப்பனை எதிர்ப்புன்னு ஒரு போலியை கட்டி அமைச்சிட்டு தமிழர்களையும் பார்ப்பனையும் சேர்த்துதான் சாவடிக்கிறாங்க. அதான் இங்க நடக்குது. சரிங்களா? அப்ப ராம் என்ன பண்றாருன்னா ராஜபக்சேக்கு விருது கொடுக்கிறார். சரிங்களா? சரி விடுங்க. இப்ப இந்த ராஜபக்சேக்கு விருது கொடுக்கிற ராமோட ஐயா ஸ்டாலின் தினம் தினம் நடைப்பயிற்சி மேற்கொள்றார். உங்களால நம்ப முடியுதா? அப்ப நடைப்பயிற்சி நீங்க மேற்கொள்ற ஐயா ஸ்டாலின் அவர்கள் ராம் கிட்ட என்னப்பா நம்ம நான் கொடுக்க சொன்ன விருது ராஜபக்சேக்கு அதை கொடுத்துட்டியா இல்லையான்னு கேட்டிருக்க மாட்டாரா? உங்களுக்கு புரியல என்னமோ என்ன நடந்துச்சுன்னு. ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் கருணாநிதியும் சேர்ந்து தான் ராஜபக்சேக்கு விருது கொடுத்திருக்காங்க. அவங்க ஒரு சாடிஸ்டுங்க, அவங்க ஒரு சாடிஸ்ட். இந்த திராவிட ஆட்சியாளர்கள் ஒரு சாடிஸ்டுகள். நீங்கள் அவர்களை தவறாக கணிக்கின்றீர்கள். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அவர்கள் தமிழ் இனத்தின் வெறுப்பை கக்குவர்கள், தமிழ் இனத்தை அழித்து முடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல இருக்காங்க. அப்ப ராஜபக்சேக்கு விருது கொடுக்கிற இந்து ராம் கூட தினம் தினம் காலை நடைபயிற்சி போற ஐயா ஸ்டாலினுக்கு தெரியாதா அவர் இந்து ராம் வந்து விருது கொடுக்க போறாருன்னு? அப்ப ஐயா ஸ்டாலின் என்னென்ன சொல்லியிருக்கணும் தமிழர்களின் தலைவரா இருந்தா, ஏ தமிழ்நாட்டுல கொன்னு கொன்னு கூச்சிருக்கான்ப்பா, தமிழர்கள் அங்க கொன்னு கூச்சிருக்கான்ப்பா, அவனுக்கு விருதெல்லாம் கொடுக்காதுன்னு சொல்லிருக்கணும். அதையெல்லாம் விட்டுட்டாரு. ஏன் தெரியுமா? கொடுக்க சொன்னதே இவங்க தான்ப்பா. நான் தான் சொல்றேன்ல, யார் யாரெல்லாம் தமிழர்களுக்கு எதிராக வேலை செய்கின்றார்களோ தங்கள் வன்மத்தை வக்கரத்தை காமிக்க முடியாம இந்த வேலையை செய்வானுங்க. நான் உனக்கு சொல்றேன், வேங்கை வயல்ல ஒரு ஆதிக்க ஜாதி வந்து குடிக்கிற நீர்ல மலத்தை கலந்தான்னு சொல்றோம். ஏன் ஏன் சொல்றோம்? அவன் நம்மளுக்கு கீழே இருந்தவன், அவன் எப்படி தண்ணி குடிக்கணும்னு நினைக்கிறான் இல்லையா? அதே எண்ணம் இந்த தெலுங்கு இனவெறி கூட்டம் ஸ்டாலின் கிட்டையும் உதயநிதி ஸ்டாலின் கிட்டையும் இருக்கு. அது இப்ப ரொம்ப வெளிப்படையா நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறப்ப நம்மளுக்கு தெரியுது. சரி, இது மூன்றாவது சான்று விடுங்க. நான்காவது சான்றுக்கு வரேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அது வரைக்கும் தமிழ்நாட்டுல போதைப் பொருட்களின் புழக்கம் இந்த மாதிரி கிடையாது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிறகு போதைப் பொருட்களின் புழக்கம் வந்து அதிகமாயிடுச்சு. இது இன்னொரு இடத்துல ஒண்ணு நடந்துச்சு. அது எப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்துல இன அழிப்பு நடந்தோடனே ராஜபக்சே குடும்பம் ஒண்ணு பண்றாங்க. இனிமேல எக்காரணத்தை கொண்டும் அந்த வீரிய மரபணு, தமிழர்களின் மரபணு ரொம்ப வீரியமான மரபணுப்பா, it's pure genetic trait, சரிங்களா? அப்ப இந்த வீரிய மரபணு திரும்ப போராட்டம்னு வரக்கூடாதுன்னா அவனை போதைப் பொருட்கள் பழ பழக்கத்திற்கு உண்டாக்கணும்னு போதைப் பொருளை திறந்து விடுறாங்க ஈழத்துல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஐயா ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்த போதைப் பொருட்களின் பழக்கம் தமிழ்நாட்டில் திறந்து விடப்படுகின்றது. அதற்கு ராஜபக்சே கொடுத்த அந்த ஆலோசனை தான் காரணம். இதுதான் இதுதான் நான் வைக்கிற குற்றச்சாட்டு. இது உண்மை தம்பி, இது உண்மை. இது என்னைக்காச்சும் வெளியில இருப்பார். இந்த நமல் ராஜபக்சேவும் ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினும் சேர்ந்து இருக்கிற மாதிரி புகைப்படங்கள் கூடிய விரைவில் எப்பயாச்சும் வெளில வரும் பார். அப்ப பாத்துக்கோ, ஒரு இனத்தை அழிப்பதற்காக தெலுங்கர்கள் ஆந்திரால இருந்து வேலை செய்யறான். இருபத்தி ஒரு பேர் இருபது பேரை கொண்டு போய் இந்த இவங்க சொன்னாங்கன்னு, இந்த திமுக ஆட்சியாளர்கள் சொன்னாங்கன்னு கொண்டு போய் சுட்டு கொன்னாங்க அங்க இருக்கிற தெலுங்கர்கள். தமிழர்களை கொன்று குவிச்சு அங்க இருக்கிற ஈழத்துல இருக்கிற தெலுங்கர்கள், தமிழ்நாட்டில் இருக்கும் தெலுங்கர்கள் அவங்க சொல்றதை கேட்டு இங்க போதைப் பொருட்களை கொண்டு வந்துட்டாங்க. புரியுதா இப்ப உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு? என்னால திண்ணமா சொல்ல முடியும் தம்பி, அவனுங்க ராஜபக்சே குடும்பத்தோட பேசிக்கிட்டு இருக்காங்க, ஸ்டாலின் குடும்பம். இது உண்மையிலே நடக்குது. அதனாலதான் சொல்றேன், இவர்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? நீங்க என்ன செய்வீங்க? கோவம் வந்து ஏதோ பேசுறீங்க, கோவம் வந்து ஏதோ பண்றீங்க. ஒண்ணு என்ன தெரியுமா பண்ணுவான்? எக்ஸ்ட்ரீமிஸ்ட், செப்பரேட்டிஸ்ட், டெரரிஸ்ட் அப்படின்னு ஹிந்து ராம் எழுதுவாரு. Tamil terrorist, Tamil terrorist, Tamil டெரரிஸ்ட்னு. ஆந்திரால இருக்கிற தெலுங்கர்கள் என்ன பண்ணுவான்? திரைப்படங்கள் எடுப்பான். தமிழன் ஒரு டெரரிஸ்ட், தமிழன் ஒரு டெரரிஸ்ட், தமிழன் ஒரு டெரரிஸ்ட்னு ஹிந்தியில வெளி வெளியிடுவான். என்ன பண்ணுவீங்க நீங்க? என்ன பண்ணுவீங்க? பதில் சொல்லுங்க எனக்கு. நான் உங்களுக்கு சொல்றேன் இவர்களோட ஜாதி வெறி இனவெறியெல்லாம் எவ்வளவு இருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு புரியுது. அப்ப ராஜபக்சே குடும்பம் தமிழர்களை அங்கு கொன்று குவித்தது. இங்கே ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் சேர்ந்து நமக்கு போதைப் பொருட்களை கொடுத்து அடுத்த தலைமுறை குழந்தைகளை இல்லாம பண்ணிடுவாங்க, குழந்தைகளை இல்லாம பண்ணிடுவாங்க. குழந்தைகள் கையில், எட்டாவது படிக்கிற பையனோட கையில போதைப் பொருள் இருக்குன்னா ஒரு சமூகம் எப்படி நல்ல சமூகமா இருக்கும்? இந்தியான்ற நாடு எப்படி உருப்படும் சொல்லுங்க? தமிழ் இனம் அழிந்து கொண்டிருக்கின்றது கண் முன்னே. சரி, அதை விடுங்க.
இப்ப இன்னொரு கேள்வி ஒன்று வைக்கிறேன். இப்ப நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், நம்ம வந்து ஐநூறு வருடங்களாக அடிமையா இருக்கிற ஒரு இனம் அப்படின்ட்டு. இப்ப இந்த தெலுங்கர்களை பத்தி நம்ம பேசுறப்ப நான் நிறைய பேசியிருக்கேன், ஏற்கனவே உங்களுக்கு என்னென்னலாம் திட்டுத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். சமீபத்துல ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு. இப்ப நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி ஒன்று வைக்கிறேன். சின்ன திரைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? சின்ன திரை, அந்த திரையில வந்து நம்ம வந்து இந்த குக் வித் கோமாளி ஏதோ ஒரு இந்த நிகழ்ச்சி, இந்த மாதிரி சமைக்கிற நிகழ்ச்சி ஒன்று இருக்கு. அதுல நம்ம தம்பி ஒருத்தர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் மாதம்பட்டி ரங்கராஜா. அந்த தம்பி தாய்மொழி வந்து தெலுங்கு, சரிங்களா? அதை விடுங்க. ஆனா அந்த தம்பி கூட சேர்ந்துட்டு செஃப் தாமு அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், சரிங்களா? அவர் ஏன் வந்தார் அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு தெரியும். எனக்கு வந்து அவர் ஒரு நல்லா சமைப்பார் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். எனக்கு என்ன புரியல அப்படின்னா, செஃப் தாமு வந்து ஒரு திரைப்படத்துல ஒண்ணு நடிச்சிருந்தாருப்பா. என்னால அதை புரிஞ்சுக்க முடியல ஏன் அவர் அப்படி நடிச்சிருந்தார் அப்படின்னு. அப்புறம் தான் விசாரிச்சப்ப அது ஏன் அப்படின்னு புரிஞ்சிச்சு. யார் தெரியுமா அந்த படம்? அரவான் அப்படின்ற படம். அந்த படத்துல ஒரு செட்டியார் கதாபாத்திரம் ஒண்ணு இருக்கும். அந்த கதாபாத்திரத்துல ஐயா தாமு நடிச்சிருந்தாங்க. எதுக்குடா ஐயா தாமுவை கொண்டு வந்து இந்த இயக்குனர் நடிக்க வச்சாருன்னு தெரிஞ்சப்பதான், அந்த இயக்குனர் வேற யாரும் இல்ல, தமிழர் ஊடகத்தை பார்த்திருந்தீங்கன்னாலும் தெரியும், வசந்த பாலன் அப்படின்ற அந்த இயக்குனர். அப்ப இந்த தெலுங்கு இயக்குனரான வசந்த பாலன் எதற்காக ஐயா தாமுவை நடிக்க வச்சாருன்னு எனக்கு ரொம்ப நாளா புரியல. அப்புறம் விசாரிச்சப்பதான் தெரிஞ்சிச்சு, ஐயா தாமுவின் தாய்மொழி வந்து தமிழ் இல்ல, அவரோட தாய்மொழி தெலுங்கு அப்படின்னு. ஐயா தாமு நல்ல மனிதரா இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை, ஏன்னா எனக்கு அவரோட தனிப்பட்ட முறையில தெரியாது, பாக்குறப்ப நல்ல மனிதரா இருக்கு. அப்ப பாத்துக்கோ, சின்ன திரையில ஒரு நிகழ்ச்சி, அந்த உணவு சமைக்கிற நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட மாதம்பட்டி ரங்கராஜ், தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஐயா தாமு, அவங்களோட சேர்ந்து இன்னொருத்தர் ஒருத்தர் மேட் செஃப்னு யாரோ சமைக்கிறாரு. அவரு இப்ப திரைப்படங்கள்லாம் அதிகமா வராரு. எனக்கு தெரியல, இது ரொம்ப ஐயத்துக்குரியதா இருக்கு. அப்ப பாத்துக்கோ, ஒரு திரைப்ப ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில கூட தமிழர்கள் யாருக்கும் நம்மளுக்கு வாய்ப்பே இல்லை. நூறு சதவீதம் தெலுங்கர்களை ஆக்கிரமிச்சிருக்காங்க சின்ன திரையை. ஆனா தமிழ்நாட்டுல தொண்ணூறு சதவீதம் தமிழர்கள் நாம இருக்கின்றோம். அப்ப எந்த அளவுக்கு இவர்கள் நம்மளுடைய வாய்ப்புகளை தட்டி பறிக்கின்றன, பொருளாதாரத்தை தட்டி பறிக்கின்றன பாரு. ஜாதி பேர் போடாதன்னு அவன் சொன்னது காரணம் இதுதான். இப்ப இன்னொன்னு ஒண்ணு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நீங்க ஒரு கிரைம் நாவல் படிக்கணும். நீங்க ஒரு கிரைம் நாவல் படிக்கணும் என்ன பண்ணுவீங்க? பட்டுக்கோட்டை பிரபாகர்னு ஒரு எழுத்தாளர் ஒருத்தர் இருக்காருப்பா, அவர் ரொம்ப நல்லா எழுதுவார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த பட்டுக்கோட்டை பிரபாகர் அவரோட புகைப்படங்களை பார்த்தப்ப சில விஷயங்கள் புரிஞ்சிச்சு. அதே மாதிரி அவரோட முகநூல்ல சில பேர் வந்து இப்போ செய்தி போட்டிருந்தப்ப அவர் பெரியார் ஈவேரா அப்படின்னு ஈவே ராமசாமி நாயக்கரை வந்து பெருமையா பேசியிருந்தார். அப்புறம் விசாரிச்சப்பதான் தெரிஞ்சிச்சு, அவரை பாக்குறப்பே தெரியுது அவர் தெலுங்கு படத்துல நடிக்கிற அப்பா மாதிரி, இந்த இது மாதிரி எல்லாம் இருக்கிற அப்பா, அந்த கதாநாயகன் அப்பா மாதிரி, அவரோட தாய்மொழியும் தெலுங்கு அப்படின்னு. அப்ப பாத்துக்கோ, தமிழ்நாட்டுல கிரைம் நாவல் கூட தமிழர்கள் எழுதுனா வெளியிட மாட்டாங்க. ஆனா தெலுங்கர்கள் தான் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. உங்களால நம்ப முடியுதா? ஆறு சதவீதம் தான் தெலுங்கு பேசுற மக்கள் தமிழ்நாட்டுல ஜாதி வாரி கணக்கெடுப்பு படி இருக்காங்க. ஆனா இந்த ஆறு சதவீதம் இருக்கிற மக்கள் தமிழ்நாட்டில் தொண்ணூறு சதவீதம் இருக்கின்ற தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்கள் இருப்பவர்களை எல்லா இடத்துலையும் அப்புறப்படுத்திட்டு அவனுங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க.
சின்ன திரை தமிழர்கள் கையில இல்லை. பெரிய திரை உங்களுக்கு தெரியும், உதயநிதி ஸ்டாலின் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறார். சின்ன திரை பெரிய திரை எல்லாத்தையும். ரியல் எஸ்டேட் தமிழர்கள் கையில இல்லை. திருவண்ணாமலை தமிழர்கள் கண்ணுக்கு முன்னாடி நம்ம கையை விட்டு போயிடுச்சு. அதே மாதிரி ஊடகங்கள் எல்லாவற்றிலும் அவர்கள் தான் நிரம்பி வழிகின்றனர். இதுல இந்த ஆனந்த விகடன் உரிமையாளர் ஸ்ரீனிவாசலு, ஹிந்துவோட உரிமையாளர் ராம, இவங்க எல்லாருமே தெலுங்கர்களா இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப தமிழர்கள் எப்படி இவங்க கிட்ட இருந்து நம்ம விடுதலை பெறுவோம்? நான் உங்ககிட்ட கேட்கிறேன். அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி, கல்வியில் என்னது சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு. கல்வியில தமிழ்நாடு ஆயிரத்தி ஐநூறு முன்னாடி வரைக்கும் சிறந்து இருந்துச்சு. எப்ப இவங்க உள்ளார வந்தாங்களா விஜயநகர கூட்டம், நம்ம வீழ்ந்துட்டோம். இப்ப இதை வந்து ஒரு விளம்பரப்படுத்தி அந்த மேடையில நம்ம அண்ணன்கள் சில பேரையும் பேசினாங்க, அதெல்லாம் நான் பார்த்தேன். எனக்கு என்ன புரியல அப்படின்னா, எல்லோருக்கும் ஒரு விலை வைத்திருக்கின்றனர் இவர்கள் இல்லையா? மலையை உடைக்கிறது, மணலை உடைக்கிறது, மண மணலை அள்ளி விற்கிறது, சா சாராயத்தை விற்கிறது, போதைப் பொருட்களை குழந்தைகள் கையில கொடுக்கறது, எல்லாத்தையும் பண்ணிட்டு காசை வச்சு எல்லாருக்கும் விலைக்கு வாங்குறாங்க. அது இயக்குநர்கள் விலைக்கு வாங்கப்படுகின்றனர், நடிகர்கள் விலைக்கு வாங்கப்படுகின்றனர், எல்லா செலிபிரிட்டிஸ் விலைக்கு வாங்கப்படுகின்றனர். ஒருத்தவனை கூட்டிட்டு போய் அமெரிக்கால இருந்து கூட்டிட்டு போய் சால்வை போட்டுனா அவன் விலைக்கு போயிடுறான். எல்லாரும் விலைக்கு போறப்ப நாம மக்களையும் சேர்த்து விலைக்கு வாங்குறானுங்க ஐநூறு ரூபா கொடுத்து, ஒவ்வொரு வாக்குக்கும் ஐநூறு ரூபா கொடுத்து இவ்வளவு பேரை விலைக்கு வாங்குறப்ப நாம எப்படி வெற்றி பெற முடியும்? தமிழ் தேசியம் நாம் தமிழர் எப்படி வெற்றி பெற முடியும்? இதற்கான விடை உங்களை யாருக்காச்சும் தெரியுமா? இவ்வளவு பண்ணிருக்காங்க, ஐநூறு வருஷமா நம்மளை ஏமாத்திருக்காங்க. அங்க இருக்கிற ஆந்திரால இருக்கிற தெலுங்கர்களோட சேர்ந்து தமிழனை சுட்டு கொன்னாங்க, ஈழத்துல இருக்கிற தெலுங்கர்களோட சேர்ந்து தமிழர்களை கொன்னு குவிச்சாங்க. இதுல நான் எல்லா தெலுங்கு மக்கள் மக்களையும் பேசல, ஆனா இந்த கருணாநிதி குடும்பமும் ஐயா ஸ்டாலின் குடும்பம் இந்த வேலையை செய்யறாங்க. எப்படி நாம இவங்க கிட்ட இருந்து நம்ம இது பண்றது? வாங்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம நிறைய வாக்குகள் வாங்குவோம், பதினேழு சதவீதமோ இருபது சதவீதமோ வாங்குவோம். ஆனா அதையெல்லாம் தாண்டி இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இந்த கொடுமைகளை நாம் சகித்துக் கொள்வது? ஒரு ஒரு இளம்பெண் ஒரு இளம் பெண்ணை வந்து ஒரு நான்கு பேர் கற்பழிக்கிறாங்கன்னு வச்சுங்க. நம்ம போறோம், பாக்குறோம், எதையாச்சும் பண்ணி அந்த பொண்ணை காப்பாத்தணும்னு நினைப்போம். ஆனா நம்ம தினம் தினம் போறப்ப அந்த கொடுமை நடக்குதுன்னா நம்மளால எப்படி தாங்கிக் கொள்ள முடியும்? அந்த மாதிரி தமிழ்நாடு சீரழிக்கப்படுகின்றது இவங்களால. இந்த சீரழிவுல இருந்து தமிழ்நாட்டை நம்ம எப்படி காப்பாத்த போறோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காப்பாத்தி ஆகணும். ஏன் தெரியுங்களா? அடுத்த தலைமுறை அவன் போராட வரமாட்டான். ஏன் தெரியுமா போராட வரமாட்டான்? ஏன்னா அவன் கையில போதை போயிடுச்சு. போதை எப்போ ஒரு சமூகத்துக்குள்ளார போயிடுச்சுப்பா, அவன் போராட்ட குணத்தை விட்டுருவான், அவன் போதையை தான் நாடி செல்வான். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்களை காலி பண்றதுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அதற்கு ஒரு வழி இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? சரி, இப்ப நான் இந்த கேள்வியை திரும்ப கேட்கிறேன். இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் வந்தாங்க, நம்மளை அடிமைப்படுத்தினாங்க, நாம அவங்க கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கிட்டோம். இந்தியா அந்த நாடு சுதந்திரம் வாங்கிடுச்சு. தமிழ்நாடு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி விஜயநகர கூட்டம் வந்துச்சு. வந்தவங்க நம்ம கூட நம்ம மாமா மச்சானா இருப்போம், நண்பர்களா இருப்பாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா எல்லா தவறையும் பண்ணிட்டு என்னமோ நாம தவறு பண்ண மாதிரி நம்மளை காமிக்கிறாங்க. நம்மள செப்பரேட்டிஸ்ட்ன்றாங்க, நம்மள டெரரிஸ்ட்ன்றாங்க, நம்மள சுட்டுக் கொல்றாங்க, நாயை விட கீழாக நடத்துகின்றனர். இவர்களிடமிருந்து நாம் என்ன பெற வேண்டும்? அரசியல் விடுதலையா? கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. அரசியல் விடுதலை வேண்டாம் நம்மளுக்கு. நம்மளுக்கு என்ன தெரியுமா வேணும்? அந்த வார்த்தைக்கு என்ன தெரியுமா பொருள்? அந்த சொல் என்ன தெரியுமா? அது சுதந்திரம் அப்படின்றது. நாம் இதை தவறா நினைக்கிறோம். அரசியல் விடுதலை நமக்கு தேவையில்லை. நமக்கு வேண்டியது தமிழர்களுக்கான சுதந்திர போராட்டம் இதுதான் நம்மளுக்கு வேணும். என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்தியான்ற நாடு ஆங்கிலேயர்கிட்ட அடிமைப்பட்டப்ப அப்பயும் தேர்தல்லாம் நடந்துச்சு. தமிழ்நாட்டுக்குமே வந்து முதல்வர்கள்லாம் இருந்திருக்காங்க. ஆனா அது முழுமையான ஒரு விடுதலையான இல்ல. எப்ப சுதந்திரம் பெற்றோமோ அதுக்கப்புறம் நடந்த தேர்தலில் நம்ம வெற்றி பெற்றோம். அப்ப அதற்கான பொருள் சுதந்திரம் தான் தமிழர்களுக்கு தேவைப்படுகின்றது. சீமான் அண்ணன் பண்ண வேண்டியது சுதந்திர போராட்ட போர். உங்களுக்கு புரியுதா? தமிழர்கள் நாம் இதை சுதந்திர போராட்ட போராக அறிவிக்க வேண்டும். மிக முக்கியமா சீமான் அண்ணன் தான் இதை அறிவிக்க வேண்டும். இப்ப காந்தி கிட்ட வாங்க. இந்த புகைப்படத்துல இருக்காரு. இவரை பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு வேட்டி, ஒரு துண்டு, ஒரு குச்சி, அவ்வளவுதான் காந்தி. அவரால் அவர் என்ன சிக்ஸ் பேக் வச்சிருக்காரா? கையில என்ன எங்க பார்த்தாலும் ஆயுதங்கள் வச்சிருக்காரு? எதுவும் கிடையாது. அவர்கிட்ட ஒன்னே ஒண்ணு இருந்துச்சு. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, நீங்க இதெல்லாம் பேசுறீங்களே, உண்மைகளை பேசுறீங்களே அப்படின்னு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் காந்தியோட ஒரு கோட் ஒண்ணு இருக்கு. Speak the truth even if you are minority of one, a truth is a truth அப்படின்னு காந்தி சொல்றாரு. காந்தி சொல்றாரு காட் is truth அப்படின்றாரு. The only way to go to attain truth is through ahimsa அப்படின்றாரு. அப்ப நீங்கள் கடவுள்கிட்ட போகணும்னா உண்மையும் அதற்கு அஹிம்சையும் தேவைப்படுகின்றது. காந்தியை கைப்பட எழுதியிருக்காரு, அதை பாத்தீங்கன்னா தெரியும். அப்ப காந்தியை நிறைய பேர் திட்டுவாங்கப்பா, நிறைய பேர் திட்டுவாங்க. ஆனா அவங்களால உணர்ந்து கொள்ள முடியாத என்னன்னா, இந்தியா அப்படின்ற ஒரு நாட்டை அவர் சுதந்திரம் அப்படின்ற சொல் மூலம் ஒருங்கிணைத்தார். தமிழர்களுக்கு அது தேவைப்படுகின்றது. ஏன்னா இந்தியான்ற ஒரு நாட்டுல ரொம்ப சுலபமா பிளவுவாதத்தை ஏற்படுத்திடலாம்ப்பா. இஸ்லாமியர்கள் இருப்பான், கிறிஸ்தவர்கள் இருப்பான், சைவர்கள் இருப்பான், வைணவர்கள் இருப்பான், எல்லாம் இருப்பான். அப்ப எல்லாரையும் பிரிச்சு விட்டுறலாம் ரொம்ப சுலபமா. ஆனா அனைத்து மக்களுக்கும் அந்த வேட்கை, சுதந்திர வேட்கையை உருவாக்கி சுதந்திரம் அப்படின்ற சொல்லுல ஒருங்கிணைத்தார் காந்தி. அந்த இடத்துல தான் காந்தி உயர்ந்து நிற்கின்றார். நிறைய பேரால அதை புரிஞ்சுக்க முடியாது. இந்தியா நாட்டை ரொம்ப சுலபமா பிளவுபடுத்திடலாம். ஆனா எல்லா மக்களுக்கும் தேவையான ஒன்று அப்ப இருந்துச்சு, அது சுதந்திரம். சுதந்திரத்தை வைத்து காந்தி நம்மை ஒருமைப்படுத்தினார், ஓர்மைப்படுத்தினார். இன்னைக்கு நம்ம இந்தியா அப்படின்ற ஒரு நாடு இருக்குன்னா அதற்கு காந்தியடிகள் மிக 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 முக்கியம்பா. அதனாலதான் அவரை மகா ஆத்மா அப்படின்னு சொல்லுவோம். It's purest soul. உண்மை கிட்ட உண்மை ஒன்று தான் அவர்கிட்ட இருந்துச்சு, வேற என்ன இருந்துச்சு? நீங்க நினைச்சு பாருங்க. ஆங்கிலேயர்கள் பெரிய பெரிய பீரங்கிகள் வச்சிருந்தாங்க, ஆங்கிலேயர்கள் பெரிய பெரிய துப்பாக்கி வச்சிருந்தாங்க. எதை பத்தியும் கவலைப்படாம உண்மையா நேர்மையா இருந்து அவர் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தார். அந்த சுதந்திரம் தமிழர்களுக்கு தேவைப்படுகின்றது. ஏன் தெரியுமா? தமிழர்கள் நாம் மனதளவில் அடிமைகளாக இருக்கின்றோம்ப்பா. இப்ப ஐநூறு வருஷமா அடிமையா இருக்கின்ற ஒரு இனம் எப்படி சுதந்திரம் பெறாமல் இருக்க முடியும்? ஏன் தெரியுமில? நாம எதை சிந்திச்சாலும் ஒரு அடிமை மாதிரி சிந்திக்கிறோம். நாம அடிமை மாதிரி சிந்திக்கிறோம்னா அதுல இருந்து நமக்கு விடுதலை பெற வேண்டும் என்றால் சுதந்திர போராட்டமாக இதை சீமானன் அறிவிக்க வேண்டும். ஏன் தெரியுமில? தேவேந்திர குல வேளாளர் சொல்றாங்க, எங்களை நீங்கள் பட்டியலிருந்து வெளியேற்றுங்கள். ஏன் பட்டியலிருந்து வெளியேற்றுன்னா ஒரு தேதி ஒண்ணு வரும், அந்த தேதியை அவங்க கொண்டாடுவாங்க. ஏன்?
பட்டியலிருந்து நான் வெளியேற்றிட்டேன் அப்படின்னு மனதளவு அவங்க சுதந்திரம் பெறுவாங்க. அதே மாதிரி தமிழர்களுக்கும் ஒரு சுதந்திர தினம் தேவைப்படுகின்றது. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்தாண்டா தெலுங்கர்கள் ஆந்திரால இருந்து வந்து நம்மளை அடிமையாக்குனாங்க. நம்ம சுதந்திரம் பெற்றுட்டோமா? சுதந்திர நாடு நம்ம அறிவிச்சிட்டோமா? சுதந்திர நாள் எது தமிழர்களுக்கு? இந்தியாண்ட நாடு சுதந்திரம் பெற்றுச்சு ஆங்கிலேயர்களிடமிருந்து. இந்த தெலுங்கு இனவர கும்பல்ல இருந்து நம்ம எங்க சுதந்திரம் பெற்றோம்? நம்ம கூடவே இருந்துட்டு நம்மளை அந்த திட்டு திட்டுறான், நம்மளை தூக்கி கொண்டு போய் சுட்டு கொலை செய்கின்றான், நம்மளோட நிலங்களை புடுகின்றான், நம்மளை வேலை வாய்ப்புகளை எடுக்கின்றான், இப்ப ஜாதி பெயர் போடாதுன்னு சொல்லி எல்லா இடத்துலயும் அவன் வாழ வச்சுட்டான். அப்ப இவங்ககிட்ட இருந்து நம்ம எப்படி வாங்குறது? அதற்கு சுதந்திரம் அப்படின்ற அந்த இதுதான் தேவைப்படுகின்றது. சுதந்திரம் தான் அது. இது அரசியல் போராட்டம் இல்லை. நமக்கான சுதந்திரம் நாம் அடைகின்ற பொழுது அரசியல் விடுதலை நாம் தான் தானாக பெறுவோம். அப்ப சுதந்திரத்துக்கு தான் நம்ம போராடணும். ஏன் இதை சுதந்திரம் சொல்றேன்றதை கேளுங்க. தலைவர் வந்து அண்ணனை கூப்பிட்டாங்க. தலைவருக்கு தெரிஞ்சிருச்சுப்பா, அவரு அவரு அவர் வந்து ஒரு தெய்வம்ப்பா. அவரு அந்த அந்த தெய்வத்துக்கு தெரிஞ்சிருச்சு தனக்கு ஏதோ ஆக போகுது அப்படின்னு. அப்ப தனக்கு பின்னாடி இந்த இனத்தை யாராச்சும் வழி நடத்தணும் அப்படின்னு சீமான் அண்ணன் கூப்பிட்டாங்க. அது இறைவன் உருவாக்கிய ஒரு இடம். இட்ஸ் ஒரு டிவைன் இன்டர்வென்ஷன். அண்ணன் பேசுறப்ப அந்த ஒரு வீரியம் இருக்கும். வேற எந்த அரசியல்வாதியும் நம்மளால நம்ப முடியாதுப்பா. இந்தியாவில இருக்கிற வேற எந்த அரசியலையும் நம்ப முடியாது. அப்ப அண்ணன் சுதந்திரம் அப்படின்னு சொன்ன என்ன நடக்கும்? யார் யாரோட உடம்புல வெண்ணிக்காலாடி ரத்தம் ஓடுதோ, யார் யாரோட உடம்புல எல்லாம் அழகுமுத்துக்கோனோட ரத்தம் ஓடுதோ, யார் யாரோட உடம்புல எல்லாம் ஆஹ் மருதிருவர்கள் ரத்தம் ஓடுதோ, யார் யாரோட உடம்புல எல்லாம் தீரன் சின்னமலை ரத்தம் ஓடுதோ, யார் யாரோட உடம்புல பூலித்தேவன் ரத்தம் ஓடுதோ, யார் யாரோட உடம்புல எல்லாம் வீரமங்கை வேலுநாச்சியார் ரத்தம் ஓடுதோ, அவர்கள் அனைவரும் தமிழ் இனத்தின் சுதந்திரத்திற்காக வந்து நிற்பார்கள். தமிழர்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும். சுதந்திரம் அப்படின்னு நம்ம இதை ஆரம்பிச்சோம்னா அவன் இந்த ஜாதி மதம் எதையும் பார்க்க மாட்டான். கிறிஸ்தவர்கள் பார்க்க மாட்டாங்க, பார்ப்பனர்கள்னு சண்டை போட்டுக்க மாட்டான், இஸ்லாமியர்னு சண்டை போட்டுக்க மாட்டான். அவன் உடம்பில் ஓடுகின்ற அந்த ரத்தம் அவனை தமிழன் அப்படின்னு ஓர்மைப்படுத்தி தமிழ் இன சுதந்திரத்துக்காக வந்து நிறுத்தும். இது உண்மை. அப்ப இதை சுதந்திர போராட்டமாக அறிவிக்க வேண்டும். யாருக்கு எதிராக சுதந்திர போராட்டம்? திராவிடர்களுக்கு எதிராக சுதந்திர போராட்டம். திராவிடம்னு சொன்னாலே போதும். ரெண்டாயிரத்தி ஒன்பது கிடையாது இது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இன ஈழ இன அழிப்பு போராட்டம் நடந்துச்சு. நம்மளுக்கு என்னன்னே புரியல. இப்ப எல்லாம் தெளிவா தெரியுது யாரு யாரு திராவிடன் அப்படின்றத பயன்படுத்துறதுன்னு. நீங்க திராவிடர்களுக்கு எதிரான தமிழர்களின் சுதந்திர போராட்டம் சொன்னாலே போதும், தமிழை எல்லாம் வந்து நிற்பான். தெலுங்கு பேசுற மக்கள் நல்லவங்க இருக்காங்களா? நம் கூட வந்து வேலை செய்யணும்னு விருப்பப்படுறாங்களா? தமிழர்களின் சுதந்திரத்துக்காக தமிழ்நாட்டில் நாங்கள் இருக்கின்றோம், இந்த மண்ணையும் மக்களையும் மலையையும் காப்பாற்றணும் அப்படின்னு அவன் வந்து நம்ம பக்கத்துல நிற்பான். சுதந்திர ஏன் தெரியுமில, ஆங்கிலேயர்களே வந்து நம்ம கூட இருந்தாங்க இந்தியா சுதந்திரம் பெறுவதற்காக. இன்னொன்னு ரொம்ப முக்கியமா ஒண்ணு தெரியும், என்ன தெரியுமா? இந்த இடத்துல எனக்கு ஒரு மிக முக்கியமான தேவை இருக்கு. அது என்ன தெரியுமா? யார் யார் உண்மையா தமிழர்களுக்கு ஆதரவா இருக்க போறா, யார் யார் உண்மையா தமிழர்கள் தெலுங்கர்களுக்கு ஆதரவா இருக்க போறா, இந்த உதயநிதி ஸ்டாலின் கொடுக்கிற அந்த சுகத்துக்காகவும், உதயநிதி ஸ்டாலின் கொடுக்கின்ற அந்த பதவிக்காகவும், உதயநிதி ஸ்டாலின் கொடுக்கின்ற அந்த பொருளுக்காகவும் யார் யார் அங்க இருக்க போறா? இந்த விஜய் டிவியில நீயா நானால இருக்கிறவர் எந்த பக்கம் எடுக்க போறாரு? ஏன் தெரியுங்களா? இதையெல்லாம் ஆவணப்படுத்த வேண்டும். நாம் தமிழர்கள் நாம் நமக்கான சுதந்திரத்துக்கு போராடி கொண்டிருந்தப்ப தெலுங்கர்கள் நம்மை அடிமையாக்க வச்சிருந்தப்ப அவன் காலில் விழுந்து அவன்கிட்ட காசை வாங்கிட்டு தமிழர்களுக்கு எதிராக எந்த நடிகர் நின்னார்கள், எந்த இயக்குநர்கள் நின்னார்கள், திரைத்துறையில யார் தமிழர்களுக்கு எதிராக நிக்கிறாங்க, சின்ன திரையில யார் தமிழர்களுக்கு எதிராக நிக்கிறாங்கன்ற தகவல்களை நாம் ஆவணம் செய்ய வேண்டும். சுதந்திரம் பெறுவோம்ல, பெற்ற பிறகு அவங்களோட பேரன் அவனோட பேத்தி அவமானப்படுத்தணும். நீ எல்லாம் ஒரு தாத்தாவா, எதுக்காக இந்த காசை சேர்த்தா, உனக்கு உன்னோட நல்ல இதுக்காக என் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டியே, தமிழர் கூட இல்லையே அப்படின்னு அந்த பேர குழந்தைகள் அவர்களை கேட்க வேண்டும். அதற்கான வேலைகளை இதுல நாம ஈடுபட வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப நம்ம பாக்குறோம், சுதந்திரம் அப்படின்றதுதான் தமிழர்களை ஓர்மைப்படுத்தும். இந்த ஓர்மை நம்மளுக்கு சுதந்திரம் பெற்ற பிறகு, அரசியல் விடுதலை ஆன பிறகு, அண்ணன் சீமான் முதல்வரான பிறகு ரொம்ப முக்கியமா தேவைப்படும். அதனால இதை நாம் சுதந்திர போராட்டமாக அறிவிக்க வேண்டும். அந்த திராவிட கூட்டமும் ஈவே ராமசாமி நாயக்கரும் சிலைகளும் தமிழ்நாட்டிலிருந்து நம் சுதந்திர போராட்டத்தின் போதே அகற்றப்பட வேண்டும். அவன் அவங்க இருக்கிற வரைக்கும் நமக்கு நிம்மதியே கிடையாது. இதற்கு மேலேயும் நம்ம காலதாமதம் பண்ணக்கூடாது. நல்லா ஒண்ணு தெரிஞ்சுங்க, தமிழர்களின் விடுதலை அப்படின்றது இந்தியாவிற்கான மறுமலர்ச்சி. அப்ப நாம வந்து இந்த எட்டு கோடி மக்களுக்காக சீமான் அண்ணன் போராடல, நூத்தி இருபது கோடி மக்களின் மறுமலர்ச்சிக்காக சீமான் அண்ணன் போராடுறாங்க. களம் சுதந்திர போராட்டம் அப்படின்னு சீமான் அண்ணன் அறிவிச்சாங்கன்னா மாறும், அதை மறந்துடாதீங்க. சீமான் அண்ணன் தான் முன்னிலைப்படுத்தப்படுவாங்க. மிக முக்கியமா எடப்பாடி எல்லாம் நான் பேசல. எடப்பாடி தேவருக்கும் தேவேந்திரருக்கும் சண்டை வரணுன்றதுக்காக அந்த பாண்டிய நெடுஞ்செழியன் பெயரை வைக்க கூடாதுன்றாரு. நான் சொல்றேன் எதுக்கு பாண்டிய நெடுஞ்செழியன் பெயரை வைக்கணும்னு ஒரு காணொலி வெளியிடுறேன். சோழர்கள்லாம் ஒண்ணும் கிடையாதுப்பா, பாண்டியர்கள் தான் எல்லாரும், பாண்டியர்கள் தான் எல்லாம் அப்படின்னு உங்களுக்கு அந்த காணொலி தெரியும். அப்ப உங்களுக்கு தெரியுது, இந்த மாதிரி சுயநலவாதிகள், இந்த மாதிரி தமிழர்களா இருந்து கொண்டு தமிழர் இன ஓர்மைக்கு எதிராக இருக்கிற அரசியல்வாதிகள் வேண்டாம். ஒரு புலி ஒண்ணு வேட்டைக்கு போகுதுப்பா, புலி ஒண்ணு வேட்டைக்கு போகுது, ஒத்த காலை இப்படி தூக்கி நிக்குது, சரிங்களா? உங்களுக்கு தெரியும், புலி ஒத்த காலை நின்னுட்டு பன்றிகளை வேட்டையாட இருக்கும் அப்படின்ட்டு. அந்த பன்றிகளை வேட்டையாடுறப்போ ஒரு கொசு ஒண்ணு வந்துச்சுன்னு கொசு அப்படி தள்ளி விடும். அதுக்காக புலி வந்து கொசு வேட்டைக்கு போனுச்சுன்னா சொல்லுவாங்க இல்ல இல்ல. அது மாதிரிதான் இந்த தாவை கண்ட இந்த தற்குறிகள் வெற்றி கழகம், அதை விட்டுருங்க. நம்மளோட இலக்கு, புலிகளின் இலக்கு அப்படின்றது அந்த ரெண்டு பன்றிகள், திமுக காங்கிரஸ், அந்த ரெண்டு பன்றிகள் உடம்புலையும் ஒட்டி இருக்கிற ஒட்டுண்ணிகள், சிபிஐ, சிபிஎம், விசிகா, அது என்ன என்ன கட்சிகளா, எவனும் தமிழன் கிடையாது. அவனுக்கு கட்சியே வேண்டாம் நம்மளுக்கு. அந்த வேட்டையை வந்து நம்ம பன்றியில விட்டு அந்த பன்றியில வேட்டையாடிட்டோம்னா அந்த ஒட்டுண்ணிகளும் சேர்ந்து காலியாயிடும். தமிழ்நாட்டில் இதை கூடிய விரைவில் சீமான் அண்ணன் சுதந்திர போராட்டமாக அறிவித்தால் மட்டும் சீமான் அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல்வர் ஆவதை யாராலையும் தடுக்க முடியாதுப்பா. பாத்துங்க, திமுக என்ற கட்சியும் காங்கிரஸ் என்ற கட்சியும் நம்மள தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. என்னைக்கு நம்மளை இனத்தை அழித்தாங்களோ, எப்ப ராஜபக்சே கூட பேசினாங்களோ, அதற்கு மேலேயும் இந்த திருட்டு திராவிடத்தை தமிழ்நாட்டில் விட்டு விட்டு வைக்க கூடாது. நன்றி.